வாயு தொல்லை, வயிற்று பொருமல் அதிகமாக இருக்கா? காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனேயே இடுப்பு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி, இந்த இடத்துல வாயு பிடிப்பு மாதிரி ஒரு வலி வருதா? படுத்து எந்திரிக்கவோ இல்லை திரும்பி படுக்கவோ முடியாதபடிக்கு உங்களுக்கு அந்த வாயு தொந்தரவு இருக்கா? உங்களுக்கான எளிமையான வீட்டு முறை வைத்தியம் தான் இது. பூண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு பல் எடுத்துக்கோங்க. மிளகு அஞ்சுலேருந்து ஏழு, இது ரெண்டும் லைட்டாக நசுக்கி போட்டு கூட ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இது கூட நூறு எம்எல் பால் சேர்த்து மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த நல்லா பூண்டு மிளகோட மணம் வர வரைக்கும் கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி இதை குடிச்சுக்கோங்க. இது காலையிலையும் எடுக்கலாம், ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியும் எடுக்கலாம். உங்கள் நைட்டு உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சும் இந்த பூண்டு மிளகு மஞ்சள் சேர்ந்த பாலை எடுக்கலாம். பூண்டு நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுவையும் மந்தத்தையும் போக்கும். மிளகு வந்து நம்மளோட வயிற்றில் இருக்கக்கூடிய மந்தத்தையும் தேங்கி இருக்க கபத்தையும் நீக்கும். அதனால செரிமான சக்தி நல்லா இருக்கும், பசியும் நல்லா இருக்கும். மஞ்சள் வந்து உடம்புல எந்த இடத்துல அந்த இன்ஃப்ளமேஷன் வீக்கம் இருந்தாலோ அது எதிர்த்து செயல்படுறதுனால உங்களோட வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், வாயு தொந்தரவு குறையும். வாயு தொந்தரவு குறைய குறைய உங்களோட இடுப்பு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகளும் கம்மியாகும். எளிய முறை வைத்தியம் தான், பயன்படுத்தி பாருங்க.